அதாவது இன்னைக்கு நடிகர் thalapathy vijay அவர்கள் ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தில் நம்பர் ஒன்னாக இருந்தாலும் கூட அவருக்கு தொழில் போட்டி, தொழில் எதிரி அப்படின்னா அது வந்து தல ajith தான். அஜித்தோட படங்கள் விஜய் படங்களோட வசூலை மூணுல ஒரு பங்கு கூட தொடரலாலும் கூட அவருடைய போட்டியாளர் ajith தான் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா வெறுமனே விஜய் படத்தோட ரஜினி படம் வந்தால் கூட அந்த அளவுக்கு மோதல் பெருசாக பார்க்கப்படாது. ஆனால் விஜய் படத்தோட ajith படம் வந்துச்சு அப்படின்னா தாறுமாறான எதிர்பார்ப்பு, நீயா நானா அப்படிங்கிற அந்த ஒரு போட்டியும் வெறித்தனமும் தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட சாதனையை ஒருத்தர் மிந்தியே ஆகணும் அப்படின்னு தான் போட்டி போடுவாங்க. அது படத்தோட வசூலில் மட்டும் கிடையாது, இந்த டீசர், ட்ரைலர், ஃபஸ்ட்டு சிங்கிள் இந்த மாதிரியான விஷயங்களில் எவ்வளவு வியூஸ் போயிருக்கு அதை வச்சு தான் நீ பெரியாளா நான் பெரியாளா அப்படிங்கிற அந்த பஞ்சாயத்தும் போகும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும், ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் ajith நடித்த குட் பேட் அக்லி இந்த படத்தோட டீசர் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு மில்லியன் வியூஸுக்கு மேலே இந்த டீசர் கடந்திருக்குது. இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை தான். ஆனால் இது அஜித்தோட கேரியரில் மிகப்பெரிய சாதனை. ஆனால் எல்லாரும் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இதே விஜய் நடித்த master படத்தோட டீசர் ரிலீஸ் ஆகி பத்தொம்பது புள்ளி மூணு மில்லியன் வியூஸ் தான் வாங்குச்சு. ஆனால் மாஸ்டரையே இப்போ இந்த குட் பேட் அக்லி சம்பவம் பண்ணியிருக்கு அப்படிலாம் சொல்கிறாங்க. ajith ரசிகர்கள் இதை பெருமையாக சொல்கிறாங்க. ஆனால் இதை பார்த்த விஜய் ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏ ஏயோ மாஸ்டருங்கிற படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட அஞ்சு வருடம் ஆகுது, இப்போ நீங்கள் ஒரு புது படத்தை எடுத்துட்டு டீசரை ரிலீஸ் பண்ணிட்டு இவ்வளோ வியூஸ் வாங்குச்சு, இது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன விஜயோட master படத்தை மீட் பண்ணி master படத்தை பீட் பண்ணி இது சம்பவம் செஞ்சிருக்குன்னு சொல்கிறீங்களே. விஜய் நடித்து அதுக்கப்புறம் எத்தனையோ படங்கள் வந்துருச்சு, பீஸ்ட்டு, லியோ, varisu, கோட்டு அப்படின்னு. இதையெல்லாம் கம்பேர் பண்ண துப்பு இல்லாமல் எப்போவோ எப்போவோ அஞ்சு வருஷத்துக்கு ரிலீஸ் ஆன படத்தோட கம்பேர் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி மறுபடியும் ajith ரசிகர்களை அவங்க கேலி பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த குட் பேட் அக்லி வெறும் வியூஸில் மட்டும் இவ்வளவு பெரிய சாதனை பண்ணுமா, இல்லை இந்த படம் ரிலீஸ் ஆகி வசூல்லையும் விஜய் படத்தோட சாதனையை முறியடிக்குமா இல்லையா என்று?